வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் என்ன வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, சற்று முன் வந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள வேலைவாய்ப்பு தான். Helper, fresher, data entry, junior merchandiser, data entry female, ஆஃபீஸர்ஸ்ன்னு வேலைவாய்ப்பில் பார்க்க போகிறோம். அதாவது படித்த படிக்காத ஆண்கள் பெண்களுக்கு இந்த வீடியோவில் நிறைய வேலைவாய்ப்பு இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக 463 நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு HELPER மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஹெல்ப்பரில் என்னென்ன நிறுவனங்கள் சற்று முன் வந்தது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா my ட்ரீம்ஸுங்கிற நிறுவனத்தில் HELPER கேட்குறாங்க. சம்பளம் 14,000லேருந்து 18,000 சம்பளம், தங்குற இடத்தோட. பேக்கிங், லோடிங், அன்லோடிங் எல்லாம் வேலைவாய்ப்பு. 50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கு ஏரியா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PN road புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட. இந்த நிறுவனத்துக்கு 10 பேர்த்துக்கு மேலே தேவைப்படுது. My dreams helper 14,000 18,000 சம்பளம், புது பஸ் ஸ்டாண்ட் ஏரியாவில் இருக்குது. ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோடு இருக்குது. இது போக எலவர் ஃபேஷன்னு சொல்லி HELPER கேட்குறாங்க. Packing, checking, ironing, loading, unloading எல்லாம் அவனாசிக்கிட்டு இருக்க இந்த நிறுவனம். சம்பளம் 12,000லேருந்து 16,000 சம்பளம். ஹிந்தி பர்சன் கூட இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து line logic technologies, sticker machine operator மாதிரி 10th 12th ITI முடித்தவங்களுக்கு தங்குற இடத்தோட 9 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் வேலைவாய்ப்பு. எக்ஸ்ட்ரா 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் வேலை பார்த்தீங்கன்னா ஓட்டி இருக்குது. இந்த நிறுவனத்தில் சம்பளம் 15,000லேருந்து 19,000 சம்பளம், ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட அங்கேரிபாளையத்தில். இப்போ நம்ம ஹெல்ப்பருக்கு பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா DATA ENTRY. டேட்டா என்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா East India clothing data entry கேட்குறாங்க. ஃபீமேல் 17,000 சம்பளம். அடுத்து Sumathi textile data entry female கேட்குறாங்க, 19,000 ரூபா சம்பளம். அடுத்து S Kumar mills data entry கேட்குறாங்க, 16,000 ரூபா சம்பளம், 60 ரோடு. அடுத்து எஸ் நிட்ஸ்ன்னு சொல்லி Andipalayam, inward outward work, Mangal road ஆண்டிபாளையத்தில் சம்பளம் 14,000லேருந்து 18,000. இதே மாதிரி data entry male எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது இப்போ வருது பாருங்கள். ஆர்பிட்டா அப்பேரல் DATA ENTRY மேல் கேட்குறாங்க, பாலைக்காடு ஊத்துக்குளி ரோடு, 18,000 ரூபா சம்பளம். பிரக்ரித் ஃபேஷன் 17,000 ரூபா சம்பளம், சிக்கண்ணா காலேஜ், காலேஜ் ரோடு. அடுத்து சாஃப்ட் கோசேரிஸ் 19,000 ரூபா சம்பளம். அடுத்து மேக்ஸோன் கிளாத்திங் 22,000 சம்பளம். இதெல்லாம் டேட்டா என்ட்ரிக்கு இருக்கிற சற்று முன் வந்த வேலைவாய்ப்புகள். இதுவோ இன்னும் எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது. நம்மளோட மொபைல் ஆப்பில் பாருங்கள். கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் GVS Jobsன்னு கொடுத்தாலும் சரி, இல்லை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே மொபைல் ஆப்போட லிங்க்கும் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து பாருங்கள், திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் அதிகமாக வர்ற வேலைவாய்ப்பு ஜூனியர் மெர்ச்சன்டைசர். ஜூனியர் மெர்ச்சன்டைசர் பாருங்கள், அதர்சனா நெட்வேர் 21,000 சம்பளம்.
ரிச்வேர் எக்ஸ்போர்ட் 19,000 ரூபா சம்பளம். வின்ஃபீல்டு டெக்ஸ்டைல் 21,000 ரூபா சம்பளம். கௌதம் நிட் கார்மெண்ட்ஸ் 22,000 சம்பளம். கௌதம் நிட் கார்மெண்ட்ஸ்லேயே இடுவம்பாளையத்தில் இருக்குது, மங்கள் ரோடு. அடுத்து கர்டெக்ஸ் எக்ஸ்போர்ட் 29,000 சம்பளம். வீவின் இம்பெக்ஸ் 22,000 சம்பளம். ஆரியன் நிட்டிங் மில் 19,000 ரூபா சம்பளம். இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது. ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ண அத்தனை பேர்த்துக்கு வேலைவாய்ப்பு முற்றிலும் இலவசமாக கொடுப்பாங்க. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். கம்பெனி நம்பரை வாங்கணுன்னா அது எந்த கம்பெனிக்கு நம்பர் வாங்கியிருக்கீங்களோ அந்த கம்பெனியில் பேசிவிட்டு உங்களுக்கான டீட்டெயிலை சொல்லிவிட்டு உங்களுக்கு அந்த வேலைவாய்ப்பு செட் ஆகுமா செட் ஆகாதாங்கிறத ஜிவிஎஸ்க்கு சொல்லிடணும். செட் ஆகும்னா அந்த கம்பெனி எப்போ உங்களை ஜாயின் பண்ணி சொல்லிக்கிறாங்கிற தகவலை சொல்லிடணும். செட் ஆகாதுன்னு சொன்னால் உடனே அடுத்த கம்பெனி கொடுப்பாங்க. எதிர்பார்க்குற வேலை எதிர்பார்க்குற ஏரியாவில் விரும்புகிற வேலைவாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் ஜிவிஎஸ் உங்களுக்கு இலவசமாகவே சப்போர்ட் பண்ண தயாராகிறாங்க. நீங்கள் வாங்குகிற கம்பெனியோட டீட்டெயிலை ப்ராப்பராக கொடுத்தீங்கன்னா போதும். தினமும் எக்கச்சக்கமான பேர் ஜாயின் பண்ணிகிட்ருக்காங்க. வாரம் 1300 பேர்த்துக்கு மேலே கம்பெனி நம்பர் வாங்கிட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மொபைல் ஆப்பை இன்னும் டவுன்லோட் பண்ணாமல் இருந்தால் டவுன்லோட் பண்ணிடுங்க. உடனடி வேலை, அதுவும் முற்றிலும் இலவசமாக. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.